Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்றைக்கி ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் என்ன ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Poorna Advance அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான All 19 with LCO technology பற்றி எடுத்து வந்திருக்கோம். ஸோ LCO technology அப்படிங்கிறது என்டையர்லாக வித்தியாசமான கான்செப்ட். நார்மலாக இருக்கக்கூடிய ஆன்லைனை விட அட்வான்ஸ் தான் வந்து இந்த LCO technology அப்படிங்கிறது. ஸோ LCO டெக்னாலஜினா என்ன, ஆன்லைனோட LCO technology தெரிஞ்சதுனால என்னெல்லாம் வந்து தாவரத்துக்கு நன்மைகள் இருக்குது, இந்த LCO டெக்னாலஜியோட USP என்ன, ஏன் இந்த LCO technology ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணும், மைக்ரோபியல் கண்டாமினேஷனுக்கும் மைக்ரோபியலோட ப்ராடக்ட்டை யூஸ் எஃபிஷியன்சிக்கும் கெமிக்கல் ஃபெர்டிலைசருக்கும் உள்ளாண்ட ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் each and every second is important for you.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். ஜெய் கிசான் அப்படிங்கக்கூடிய பிராண்டில் அழைக்கப்படக்கூடிய ஜுவாரி ஃபார்ம் ஹப் லிமிடெட் அப்படிங்கக்கூடிய கம்பெனியோட புது தயாரிப்பு தான் இந்த Poorna Advance அப்படிங்கிறது. அவங்க ஆன்லைட்டினா பூர்ணா அப்படிங்கிற பேரில் வித்துட்டு இருக்கிறாங்க. ஸோ Poorna Advance அப்படிங்கிறது அதோட சம்வாட் அட்வான்ஸ் டெக்னாலஜி அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த ஆன்லைட்டின் இதுவும் சேம் ஆன்லைட்டின் கான்செப்ட் தான். இதே ஆன்லைட்டின் தான் LCO technology அப்படிங்கக்கூடிய ஒரு புது அட்வான்ஸில் இருக்குது. இந்த LCO டெக்னாலஜினா என்ன, how it is differ from normal All 19, நார்மலாக இருக்கக்கூடிய ஆன்லைட்டிலேருந்து LCO technology எப்படி வேறுபட்டிருக்கு, இதில் என்ன USP இருக்குது, யூனிக் செல்லிங் ப்ரொபோஷன் சொல்லுவோம் இல்லையா, யார்கிட்டையும் இல்லாத விஷயம் இந்த LCO technology என்ன இருக்குது, காஸ்ட் வைஸ் என்ன வருது, யூஸ் எஃபிஷியன்சி ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ மாறுபடுது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். LCO அப்படிங்கக்கூடிய அர்த்தத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா லிப்போ கைட்டோ ஒலிகோ சாக்கெட் சொல்லக்கூடிய இந்த டெக்னாலஜி தான் இதில் புதுசாக இருக்குது. ஸோ வழக்கமான ஆன்லைன் எல்லாமே தாவரம் எடுத்துக்கக்கூடிய அந்த pH லெவலில் மெயின்டைன் பண்ணுவாங்க. பொதுவாக நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என்ன தான் உரம் போட்டாலும் உரத்தை உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தான் கரைச்சி எடுத்து கொடுக்குது. அப்போது நீங்கள் ஃப்ளோரா அண்ட் ஃபானான்னு சொல்லக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய தொழு உரம் எல்லாமே உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எடுத்துக்கிட்டு தான் உங்கள் உரத்தை வந்து கரைச்சி தாவரத்துக்கு எடுத்துக்கூடிய வடிவத்தில் மாற்றி கொடுக்குது அப்படின்னு நான் பல இடங்களில் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொடுக்கக்கூடிய LCO technology அப்படிங்கிறது இது எந்த வகையில் வந்து தாவரத்தோட யூஸ் எஃபிஷியன்சி, ஒரு தாவரத்தோட உரத்தை வந்து அதிகமாக கரைச்சி தாவரம் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு உபயோகப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's contain 3 major nutrient. இதில் வந்து LCO technology கூட 3 நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் மூணுமே 19 19 அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா LCO promoter technology சொல்லக்கூடிய சிக்னலிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தாவரத்தோட நியூட்ரண்ட்டை அப்டேக் பண்ணுறதுக்காக ஒரு சிக்னல், ஒரு நுண்ணுயிரிலேருந்து இன்னொரு நுண்ணுயிருக்கு ப்ளஸ் வந்து அதாவது அந்த பிளான்ட்டு வாட்டர் நியூட்ரன்ட் சொல்லுவோம். இந்த மூணுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்பை வந்து பைண்ட் பண்ணி அது மூலமாக சிக்னலிங் டெக்னாலஜி மூலமாக வந்து ஒரு அலைகளை கிரியேட் பண்ணி அது மூலமாக அதிகப்படியான நியூட்ரனை உள்ளே இன்க்ளூட் பண்ணுறதுக்கு தான ஒரு டெக்னாலஜி வந்து இது ப்ரொமோட் பண்ணுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா interaction between plant and beneficial microbes through LCO அப்படிங்கிறாங்க. அதாவது தாவரங்கள் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்களோ, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களோ, நன்மை செய்யக்கூடிய ஆக்டோமைசஸ்களோ, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களுக்கும் ப்ளஸ் வந்து இந்த இன்ட்ராக்ஷன் இதுக்கும் அந்த நியூட்ரனுக்கு உடையான ஒரு உறவை மேம்படுத்தி அது மூலமாக வந்து தாவரத்தோட யூஸ் எஃபிஷியன்சியை இந்த நியூட்ரண்ட்டை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா LCO டெக்னாலஜிக்கான என்னென்னலாம் வந்து பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா LCO signalling அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தாவரத்தோட மைக்ரோநியூட்ரியன்ஸோட சிக்னல் கொடுத்து அதை ஈஸியாக இங்கே வாங்க பண்ணி கொடுங்க, கரைச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து அதிகப்படியான யூஸ் எஃபிஷியன்சி பண்ணுறதுங்கிறது இந்த LCO டெக்னாலஜியோட பெரிய சூட்டம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த LCO technology வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெல்த்தி ரூட் ஜோனை, ஒரு தாவரத்தோட வேர் பகுதியை நல்லா ஸ்ட்ராங்காக சைலம் ஃப்ளோயம் மூலமாக அதிகப்படியான சல்வேர் தொகுப்பை உருவாக்கி ஒரு தாவரத்தோட வேர் பகுதியை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த LCO technology use ஆகுது. சேம்ஸில் பார்த்தீங்கன்னா நியூட்ரன் அப்டேக், ஒரு தாவரத்தோட சைலம்லேருந்து ஃபுட்டும் ஃப்ளோயம்லேருந்து ஃபுட்டும் சைலம்லேருந்து வாட்டர் அப்படிங்கிறது தாவரத்தோட வேர் பகுதியிலேருந்து நுனி வரைக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதை ஆக்டிவேட் பண்ணி அதிகப்படியான சத்து உறிஞ்சுதல் முறையை வந்து இது என்ஷூர் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று இம்ப்ரூவ் கிராப் ரெசிலன்ஸ், அதாவது ஒரு தாவரம் நோய் எதிர்ப்பு திறனிலிருந்தும் ஒரு தாவரம் அட்வர்ஸ் கிளைமேட்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர், ரெயின், ஹியூமிடிட்டி இதிலிருந்தெல்லாம் ஒரு தாவரம் தன்னை தற்காத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த LCO technology கொடுக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த NPK ratio அப்படிங்கிறது வாட்டர் ஃபெர்டிலைசர் 1:1:1 அப்படிங்கிற ஐடியல் பேசல் ஃபெர்டிலைசரில் வந்து இந்த ஐடியல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கறதுக்கான கான்செப்டை பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா plantation crop, field crop, vegetables, commercial crop இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் மூணும் சம அளவில் ஒரு தாவரம் உறிஞ்சிக்கிறதுக்கு தேவையான அந்த LCO டெக்னாலஜியை தான் வந்து அந்த டெக்னிக் தான் வந்து இந்த LCO technology கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் NPK ratio 1:1:1 இருக்கக்கூடிய வாட்டர் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த Poorna Advance அழைக்கப்படக்கூடிய இந்த LCO technology இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் பிரசன்ட் இந்த fertiliser increase protein and sugar production to, அதாவது ஒரு தாவரத்துக்கு இருக்கக்கூடிய பொட்டாஸ் அப்படிங்கிறது சுகர் கண்டென்ட் ஒரு தாவரத்தோட சர்க்கரை தனிமங்களையும் ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி, அதாவது அதிக எண்ணிக்கையிலான மகசூலையும் ப்ளஸ் வந்து மகசூல் தரமான மகசூலையும் உருவாக்குறதுக்கு தேவையான பொட்டாஸை இந்த LCO technology promote பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வாட்டர் யூஸ் எஃபிஷியன்சி, ஒரு தாவரத்தோட அதிகப்படியான தண்ணீரை உறிஞ்சும் திறனை வந்து இந்த LCO technology அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து மற்ற All 19 ஃபெர்டிலைசருக்கும் இந்த Poorna Advance சொல்லக்கூடிய LCO technology கூட இதுக்குள்ள வித்தியாசங்கள். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இது 100% வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர், முழுக்க முழுக்க தாவரத்தோட 100% வாட்டர் சால்யூபிள் ஆயிரும், எந்த வகையிலுமே வந்து கரைஞ்சு நிற்காது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த LCO டெக்னாலஜினால வந்து அதிகப்படியான யூஸ் எஃபிஷியன்சி, இப்போ ஒரு 10 கிலோ போட்டோம்னா 10 கிலோவும் தாவரம் உறிஞ்சிக்கும், அதிகப்படியான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து இது கொடுக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது அதோட வித்தியாசம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இது பூக்கிற காய்க்கிற எல்லா பயிர்களுக்குமே பரிந்துரை பண்ணுறாங்க. ஃபோலியோ ஸ்ப்ரேவாக இருந்தால் 1 லிட்டர் தண்ணிக்கு 5 கிராம் அப்படின்னு கொடுக்குறாங்க. சாயில் ட்ரெஞ்சிங்காக இருந்தால் ஃபெர்டிகேஷன் ஒரு நாளைக்கு 1 கிலோலேருந்து 3 கிலோ டிபெண்டிங் அப்பான் கிராப்போட ஏஜ் வெரைட்டியை பொறுத்து நீங்கள் டே பை டே ஒரு நாளைக்கு 1 கிலோ, பொதுவாகவே வந்து வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கராக்கு 1 கிலோ அப்படிங்கிறது பரிந்துரை, 1 கிலோலேருந்து 3 கிலோ வரைக்கும் நீங்கள் பரிந்துரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதோட ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது. ஓகே, காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட பிஹெச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேங்க் மிக்ஸ் பண்ணும்பொழுது 7 7 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய பிஹெச்சை மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ப்ரிசிபிடேஷன் வரும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மெத்தடாலஜியில் வந்து நார்மலுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்? நார்மலாக இருக்கக்கூடிய All 19 வந்து 2800 ரூபாலேருந்து 3500 ரூபா 4000 ரூபா வரைக்குமே கிடைக்குது. ஸோ இதோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 3200 ரூபா 3300 ரூபா அவ்வளோதான் வந்து ரொம்ப காஸ்ட் வித்தியாசம் கிடையாது.
ஸோ நார்மலாக இருக்கிற ஆல் நைன்டீனுக்கும் Poorna Advance சொல்லக்கூடிய இந்த LCO டெக்னாலஜிக்கும் இதுதான் வித்தியாசம். ஒரு 3200 ரூபா அப்படிங்கிறதா 3250 ரூபா அப்படிங்கிறது ஒரு அதிகபட்ச காஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய புது புது ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக யூடியூப் விவசாயி தான் பார்க்கணும். ஸோ யூடியூப் விவசாயில நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட புது புது தகவல்களை தேடி எடுத்து அதை பற்றி ரிவ்யூ கொடுக்குறது தான் நம்மளோட சேனலோட வழக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதுக்கு ரிவ்யூ எடுத்து உங்களுக்கு ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் போட காத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நடவு முதல் அறுவை தேவையான எல்லா விஷயங்களையும் www.pachathundu.in அப்படி வெப்சைட் மூலமாகவும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக கொடுத்துட்டுருக்கிறோம். ஸோ நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.